அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஆதியாய் அனாதையாய் அருமறை பொருளாய் ஜோதியாய் சுடராய் சூழ்வினை விளக்காய் உத்தமன் உத்தமி உள்ளத்தில் எவர் ஒருவர் குடிகொண்டிருப்பாயோ அன்னை கருமாரி காத்து ரட்சிப்பாயாக. அம்மன் கோயில் வந்திருக்கிறோம் அந்த கருமாரியை வணங்குவதற்காக. இப்பொழுதே அந்த கருமாரியை வணங்கி பூஜிக்கிறேன்.
ஓ பகவதியே ஓடிவா, ஓங்கார பகவதியே ஓடிவா ஓடிவா, ஓ பகவதியே, ஓங்கார பகவதியே ஓடிவா ஓடிவா, ஓ பகவதியே ஓடிவா. ரீமென பொருளே ரீங்கார அருளே, ரீமென பொருளே ரீங்கார அருளே, ஓ பகவதியே ஓடிவா, ஓங்கார பகவதியே ஓடிவா ஓடிவா, ஓ பகவதியே ஓடிவா.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம்.
ராஜநாகம்,
யாரது?
நீ அழைத்த அம்மன் கருமாரியாக இருந்த நான் இப்பொழுது உருமாறியாக வந்திருக்கின்றேன். கண்விழி
தாயே, நான் வணங்கிய கருமாரி இந்த மக்களுக்கு காட்சி கொடுக்க வந்திருக்கிறார்.
உண்மைதான், தாராளமாக கண்பிடித்து பார்.
கண் விழித்து பார்க்கலாமா? அம்மா தாயே, என்னுடைய தவத்தை வச்சு எனக்கு காட்சி தர வந்திருக்கிறாய்.
உண்மைதான்
கருமாரியே, எதற்காக உன்னை கோரி கடுந்தவம் செய்கிறேன் தெரியுமோ?
ராஜநாகம். எதற்காக?
எதற்காக தெரியுமோ?
எதற்காக?
ஏழை மக்கள் பசி பட்டினியோடு ஓடி வதங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்மை செய்வதற்காக உன்னையே கோரி கடும் தவம் செய்கிறேன். மழை என்று மாறாமல், பனி என்று மாறாமல், வெயில் என்று மாறாமல் கடுமையான தவத்தை செய்து நான் எதை கேட்டாலும் அந்த பொருள் என்னை வந்து அடைய வேண்டும் தாயே. அப்பேற்பட்ட வரத்தை தர வேண்டும் தாயே.
அப்படியா ராஜநாகம்?
தாயே,
நான் யார், எப்பேர் பட்டவள் என்று தெரியுமா? காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, காசியிலே விசாலாட்சி, நீலி, சூழி, சண்டி, சாமுண்டி, வாராகி, இது போன்ற 108 அவதாரங்களை எடுத்து என்னாலும் நாமஜெயத்தை படுத்தி உன் முன்னே குறை தீர்க்கும் காளியாக வந்திருக்கின்றேன்.
உண்மைதான் தாயே.
உன்னுடைய ஆசை நிறைவேற வேண்டுமா? அது மட்டும் கிடையாது, நீ உரைத்த பிரகாரமே உனக்கு இப்பொழுதே அந்த வரத்தை அளிக்கின்றேன்.
தாயே, சேவாய் எப்பேற்பட்டவரா?
அது எப்பேற்பட்ட வரம் தெரியுமா? அது ஒரு மந்திர கோளாக இப்பொழுதே படைக்கின்றேன். ஓம் சக்தி.
தாயே, சேவாய் தாயே, இந்த ராஜநாகம் வணங்கியதினால் இந்த ராஜநாகத்திற்கு காட்சி கொடுத்து உன்னுடைய மக்களுக்கு காட்சி கொடுத்து மந்திர சக்தியை படைத்திருக்கிறாய். வருகிறேன் தாயே,
ராஜநாகம், சற்று பொறு. வரத்தை அழித்து விட்டேன் என்று சிரித்து மகிழ்ந்து விடாதே.
ஏன் தாயே?
வரத்தை அளித்த நான் ஒரு சாபமும் அளிக்கப் போகின்றேன்.
புரியவில்லையே, என்ன சாபா?
என்னவென்று தெரியுமா? அந்த மந்திரக்கோள் எப்பொழுது உன் கரத்தை விட்டு விலகுகின்றதோ அப்பொழுதே நீ மரணிப்பாயாக.
தாயே,
அது மட்டும் கிடையாது. இந்த மந்திர கோலினால் 3 அதிசயத்தை நீ சாதித்துக் கொள்ளலாம்.
சேவா,
நான் உரைத்த பிரகாரமே நடந்தே தீரும். நான் வருகின்றேன்.
உன்னை கோரி இந்த கானகத்திலே கடும் தவம் செய்தேன். என் தவத்தை வச்சு காட்சி கொடுத்திருக்கிறாய். இந்த மந்திர சக்தி படைத்திருக்கிறாய். சூரியனார், சூரியவரி நாட்டை ஆண்டவர் சூரியவர்மா. இப்போதே நான் நினைத்த புறப்படுகிறேன் குகைக்கு. என்னுடைய கோச்சாமி அரண்மனையில் வேலை செய்யக்கூடியவன் வருகிறேன் என்று உரைத்தான். இதுவரை காணவில்லை. எங்கே சென்றிருப்பான் தெரியவில்லையே.
எங்க நாட்டுல தளபதி ஒருத்தன் தான் ராஜா நாகன்னு. அவன் சும்மா இருக்க மாட்டான். பொம்பளைங்க போனா கருப்பு அடிச்சுடுவான், கோயில போய் கொள்ள அடிச்சுட்டு வந்துவான். இது போல போனா நாட்டு மக்கள் சும்மா இருப்பாங்களா? உக்கால நல்லா மைய குத்தனாங்க, கருமுழி செம்முழி குத்தனாங்க, கைது மாதிரி ஏற்றி அமுச்சிட்டாங்க.
போய் போய்
அந்த உக்கால போய் எங்கேயோ போய் உக்காந்தின்னு எங்கேயோ கொகை இருக்கிறாங்க. வாடா வாடான்னா இங்க தான் வந்து நின்னுங்கிறான். அவன் ஆளை காண மாட்டே தம்னு டேய். நானா கொட்டையும் கோயிட்டுமா துட்டு கட்டிங்க இருக்கிறீங்க.
யார் என்றா?
புடு புடுக்கார மாதிரி இருக்கிற. ஏய், அதான் மார்கழி மாசம் முடிஞ்சிச்சு போவேன் தானே. என்னடா என்ன காணு பொங்கல் வசூல் நின்னுங்கிறியா?
படுபாவி பயலே,
என்ன பின்ன வேற என்னடா?
வசூல் செய்பவனா நான்?
என்னடா கோழி தலை இது கட்டிங்கிறா? அட பாய், கோழி தலை ஆக்கி சாப்பிடணும்டா. இது போல ஊச்சிட்டுலாம் கட்டக்கூடாது.
படுபாவி பயல் யார் என்று?
அது என்னடா எலுமிச்சு மாயா தலையில பீஞ்சு விடுறதுக்கா?
இதுவாடா கோய்த்தல? படுபாவி பயலே, இன்னும் யார் என்று தெரியவில்லை.
என்ன ஆடா அவங்க அக்கால ஆட்டாட்டே, நீ மாடுக்கு லாடம் காட்டணும்னா பொங்கலுக்கு மாடுலாம் ஓடல, லாடம் காட்ட வந்துட்டுக்கிறான் அவன்.
உக்கால ஓயா.
அது காலில் வச்சு காட்டத்தானே. என்ன என்ன
படுபாவி பயலே, என்னை நன்றாக உற்றுப்பார்.
ஆனாப்பா
என்னடா
டேய், இவன் சேவிங் பண்றவர் போல இருக்குது. ஆனா கடையில இருந்தா தூக்கிட்டு வந்துட்டுக்கிறான். முட்டு குத்தி சேவிங் பண்றது.
இந்த காலகத்திலே அதுவா செய்வாங்க.
ஏய், யாரா நீ? உங்க அக்கா என்னடா எல்லாம் கேட்டுக்கிறா?
டேய், உன்னுடைய எஜமான், உன்னுடைய எஜமான் ராஜநாக,
ஏய், யாரா? ஓடா அப்பால. என்னடா சொல்ற நீயா?
ராஜநாக.
என்னடா போய் திடீர்னு புடு புடுக்கார மாதிரி மாட்டிக்கிறா? சிரிக்காரா ஜிலேபாய் மாரி
சேவாய்
என்னடா பேச போடுறா? டேய், தாடிக்குதா?
கோச்சாமி, என்னை தெரியவில்லை.
எல்லாம் இப்ப சொல்றியா? என்ன கோலம் இது?
டாய்
அங்கங்க காக்கா பேன் வச்சுக்குதே, தலையை பார்த்தா பணம் ஓட்ட சப்பன மாரி இருக்குதே.
நாட்டு மன்னன். டாய் டாய் டாய்
ஏன்டா தலைகளை வாராண்டா?
படுவாய் பயலை கானகத்தில் ஏதுராதா?
ஆ, எது ஏது சீப்பு ஏதுன்னு கேக்குறியா? ஆட கருக்க மாட்டேங்குதே, சீவன் தானே.
டாய், இந்த கோலம் எதற்காக தெரியுமா?
ஏன்?
இந்நாட்டு மன்னன் கரும்புள்ளி செம்புள்ளி கட்டி கைத மேல் ஏற்றினான்.
ஆ, தெரியுமே தெரியுமே, ஏட்டந்து கூட கடா கைதுல ஏற்றுறான், பொட்டை கைதுல ஏற்றிட்டாங்களே.
டாய் டாய் டாய், அதை கேட்டாங்களா?
எனக்கு அசிங்கமா இருக்கு. ஆ, நான் சொன்னோம்.
டாய், அதற்காக ஆறு கடலுக்கு அப்பால், ஆறு கடலுக்கு அப்பால் அந்த கருமாரியை வணங்கி பல வரதவங்களை பெற்றுவிட்டேன்.
ஆ ஆ, எத்தின் கடையில்? ஆ ஆ ஆ, அடப்பாவியா.
என்னை வெல்லவோ கொல்லவோ எவருக்கும் தகுதி கிடையாது.
ஆ ஆ,
பார்த்தாயா?
தப்பா நினைக்காத கேட்குறான்னு.
ஏ
இங்கே தான் சந்துக்கு சந்து கோயில் கட்டி வச்சுக்கிறானே. அங்கங்க காளி கோயில் இருக்குது, அந்த கோயில் இருக்குது, இந்த கோயில் இருக்குது. நீ ஏன் 7 கடலுக்கு அப்பால போன?
உண்மைதான். வரம் கொடுப்பதிலே தலை சிறந்தவள் அந்த கருமாரி.
ஓ ஓ ஓ, அங்க யாரும் போய் எதுவும் கேட்க மாட்டாங்க, தனியாக உக்காந்து கிடக்கான்.
எவரும் அங்கு கேட்பதற்கில்லை. பல சக்திகளை படைத்தவள்.
யாருன்னா வரவங்க நிறைய வாரி குத்துருவோம். பரவாயில்ல பரவாயில்ல.
அப்பேற்பட்ட வரத்தை பெற்று ஒரு மந்திர சக்தியை படைத்திருக்கிறேன்.
ஓஹோ, ஓ, இது மந்த கோலா? அடா பாய்ங்களா, இது எங்க கூட? என்ன ஆ என்ன?
உங்களை விடுவான் படுவாய் பயலே. மழை என்று மாறாமல், பனி என்று மாறாமல், குளிர் என்று மாறாமல் அந்த காளியை கோரித்தவன் செய்தேன்.
ஆடா ஏன்டா நீ அச்சா சொல்லுங்க, நீ வேற அது குர்றானா அதுக்கு என்ன?
நான் தரமாட்டேன்.
ஏன்?
நான் இதை நினைத்து எந்த பொருளை நினைத்தாலும் அந்த பொருள் என்னிடத்தில்
ஆ, டேய், அதை விட்றா. எங்கிட்ட குர்றானா ஏன் கொடுக்க மாட்டான்?
நான் தரமாட்டேன்.
ஏன் குட்டா என்ன ஆவான்?
நான் உரைக்க மாட்டேன்.
குட்டா என்னடா ஆவான்?
நான் சொல்ல மாட்டேன்.
ஏன்?
பல தவங்களை பெற்றவன்.
ஓ, ஏய், ஆனா ஜிலேபாய் மாரி சிரிக்கிறடா.
பல மர்மங்கள் இருக்கிறது இதில்.
எங்க வீந்து கீந்து ஏது வந்துட்டு. சரி, என்ன எதுக்கு வர சொன்ன அரண்மனைலேருந்து? ஆ ஆ, ஆமா, நீ தெரிஞ்சாவே அடிச்சு தேத்துவாங்க ஆளு.
அந்த நாட்டுக்கு என்னுடைய வாதம் படக்கூடாது. அதற்காக தான் உன்னை வர வைத்திருக்கிறேன்.
ஆ, ஓ, என்ன வர வச்சுக்கிறேன்.
அங்கே நடக்கும் நிகழ்ச்சிகளை எனக்கு சந்தர்ப்பணமாக சொல்ல வேண்டும்.
ஆ, யார் நானு? ஏன்னா நானா வீடியோவை எடுக்கிறேன், அங்கேருந்து ஏற்றுன்னு வந்து காட்டுறதுக்கு. ஆ ஆ ஆ,
என் நண்பன் எனக்காக இதை செய்தால் இந்த சூரியபுரி நாட்டுக்கு தளபதி
டேய், என்னடா நீ வேற பேசுற?
என்ன?
என்னால் என்ன பண்ண முடியும்?
ஆகையால்
என்னால் எதுவும் பண்ண முடியாது. கூட ஒரு ஆள் இருந்தால் தான் என்னால் பண்ண முடியும்.
இவ்வளவுதானே?
ஆமாம், நான் ஒண்டி என்ன பண்ணுறது?
சரி,
ஆ, உங்க தான் அதான் கோயிலில் வந்துடு, என்ன பண்ண?
அப்படி என்றால் என்ன செய்யலாம்?
ஆ, என்ன பண்ண? என்ன செத்து போகிற பணத்தை என்ன எப்படி?
இப்பொழுது அதற்கு அவசியம் கிடையாது.
ஆ
என்னுடைய தவசக்தினால் இந்த மந்திரக்கோலை வைத்து ஒரு பெண்ணை படைக்கிறேன்.
ஆ ஆ பெண்ணா பெண்ணா படிடா, முதல்ல படிடா.
ஓம் சக்தி.
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டேனடா, கற்கண்டு நீ கையில் வந்த உன்னை கடிச்சு திம்பேனடா. கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டேனடா, கற்கண்டு நீ கையில் வந்த கடிச்சு திம்பேனடா. நான் ஓஞ்சி போனேனடா, உன்னை ஒரு தடவை பார்த்ததில்ல காஞ்சி போனேனடா, உன்னை காணாத பொழுது வர தேடி ஊரு ஊரா பார்க்காத ஆம்பளை இல்ல, வர போல நீ கிடைச்ச உன்னை மிஞ்சி யாரும் இல்ல. ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் ஒண்ணு மட்டும் உன்னை பார்த்தேன் பாப்பால போட்டுக்கலாம். நான் திருடி பழக்கம் இல்லை, ஆனா திருடி ஆனே நடா, உன்னை பார்க்காத நேரத்தில உன்னை பார்த்து ரசித்தேனடா. நான் அலையா நல குணஞ்சேன் அந்த நினப்பில கைய பசஞ்சேன். வழவழக்கோ வாழைகளை உன் இடுப்புக்கு அழகானது, வண்ணம் கொண்ட வெளிரோ கண்ணானது. சொல்லி நான் பாட இதுவோ நீயானது, உன்னைத்தானே நினைச்சி ஆசைப்படுது. அடி சிரிக்கும் சிங்காரி சீசன் இல்ல மாம்பழமே, கண்ணத்தை பறிக்க விடு, இது நிலையா சுகராம உன்னை நேசிக்க வேணும்.
ஆமா, அமைதியா இருக்குடா. ஆம்பளை சொன்னா நல்லா இருக்காதுடா. அக்கா வந்திருக்கேன்டா. நான் எப்படிதான் பிறந்தேன் எப்படிதான் இருந்தேன்னு எனக்கே தெரியலையே. தானாவே வந்துட்டேனே.
நடக்கிற நடக்கிற உனக்கு விட்டு போச்சு உன் மாட்டுதான் வாடகை. குடு குடுன்னு ஓடி வாடி நீ எனக்கு வேணும்.
நானா?
கண்ணை மூடி நின்னு பத்தாது குடு குடுன்னு ஓடி வாடி நீ எனக்கு வேணும். கண்ணை மூடி நின்னு பத்தாது நீ மைமா ஏ மைமா இந்த மாமே உனக்கு தாமா. ஆச்சு விட்டு மாறு மாமா சூப்பராக ரெடி அருமா பார்த்துக்கிறான். ஐயோயோ ஐயோ என்னடா பாய்ங்களா, உன்னை பார்த்தா கேரளா தென்னை மரத்தை பார்க்குற மாதிரி இருக்குதா.
ஏன் என்ன
ஆமா, அங்கதான் இளநீர் பச்சு போச்சா இருக்கும்.
உடம்ப கட்ட முறிஞ்சுக்கும்.
சூப்பராகிற பின்னாடி பார் பேராட்டம் மாதிரி இருக்குது. எவனா 4-5 பேர் உக்காந்து வந்துருவோம் இருக்குது.
என் வாய முடுறான்.
அவ்வளோ அருமையாக நீ.
அந்த மாதிரிலாம் சொல்லாத.
ஆனா ஒண்ணு சூப்பரா இருக்குடா. என்னை தேடிங்கிறாங்க கவர்மெண்ட்டு, டெல்லி கவர்மெண்ட்டு என்னை வலை போட்டு தேடிங்குது.
ஏன்
அதுக்கு தான் நான் இந்த ஊருக்கு ஓடியான்ட்டேன் நாடகம் ஆடுறதுக்கு.
என்ன விஷயம்?
என்ன விஷயம்? ஒன்று விஷயம் இல்லைம்மா, எல்லாம் சொன்னானுங்க.
ஆ ஆ
ஏண்டா பையா வீடு இல்லாத வீடு கட்டுறா வீடு கட்டுறா நானுங்க.
டே டே டே, நீங்க எதுக்குடா கத்திங்கிறீங்க?
வீடு கட்டுறா ஏன்டா சும்மாக்கிற, ஏன்டா போய் வாடகை வீட்டுக்கிற, வீடு கட்டுறான் நானுங்க.
ஆ, பொறமுக்குல இருக்க?
ஆமா வாடகை வீட்டுக்கிறமா.
ஓ,
அவன் சொன்னான் வீடு கட்டுறா அப்பயா முதல்ல சொந்த வீடு கட்டுறான்றான்.
சொந்தமா வீட்டை கட்டு.
நான் கட்டுவோம்பா, துட்டு இல்லைப்பா, நான் கவர்மெண்ட் லோன் போட்டு வாங்கிக்கிறேன்.
ஆ
நானும் லோனுக்குன்னு போட்டு அங்கங்கே வாங்கிட்டு துட்டு வாங்கிட்டு வீடு கட்டிட்டேன்.
ஆ,
பிரமாதமாக கட்டேன்.
அப்புறம்
3 அடுக்கு மாடி ஒரே நைட்டில் கட்டின மாதிரி எவனும் கட்ட முடியாது. ஒரே நைட்டில் கட்டினேன்.
என்னடா?
நான் வீடு கட்டிட்டேன். டெல்லி கவர்மெண்ட் என்னை வலை போட்டு தேடிங்குது.
ஏன் என்ன அப்படி என்ன பண்ணிட்ட?
நான் கட்டினது எங்கே தெரியுமா?
எங்க?
ஹைவேஸ் ரோட்ல எதுவுமே கட்டிட்டேன், பைபாஸில்.
அட உங்க அம்மா தாலிய அறக்கும்.
என்ன
பைபஸ் ரோட்ல போய் கட்டினா எவன் தான் தேட மாட்டான்.
ஏமா கவர்மெண்ட் இடம் எல்லாரும் சொந்தாங்க. ஆனால் நைட்டா நைட்டாக கட்டிட்டேன். பாரு வண்டிலாம் பிளாக் ஆகி போச்சு. அவன் என்னை தேடிங்கிறான் ஓட்ட வச்சுட்டு.
ஆஹா,
என்ன பண்ணும்? அதுக்கு தான் நான் இங்கே ஓடியான்ட்டேன். நான்
ஏன் இந்த மாதிரி வேலைலாம் பாக்குற?
என்ன பண்ணுறது, இடம் இல்லை. நீ என்ன ஒரு காக்காணி இடம் தான் கூட, காக்காணி இடம் தான் கூட
புரியல. அதுல எப்படிடா நீ வீட்டை கட்டுவ?
எதுவும் காட்ட முடியாது. அது ஏற்கனவே கடைக்கால் போட்டிருக்கோம். சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல Arithaaram யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.